ஸா்க்கம் 27. திாிஜடை கண்ட ஸ்வப்னம். சீதை இப்படி சொல்லக் கேட்டு சில ராட்சசிகள் கோபம் மேலிட்டு அந்த சமாச்சாரத்தை ராவணனிடத்தில் சொல்ல ஓடினர். பிறகு மற்றவர்கள் கோரமான வேஷங்களுடன் சீதையை சூழ்ந்து அவளுக்கு கெடுதி நேரும் என்ற ஒரே வார்த்தையை பலவிதமாய் கொடும் வார்த்தைகளால் சொல்லி பயமுறுத்தினார்கள். சீதை, நீ தற்கொலை செய்து கொண்டு எங்களிடமிருந்து தப்ப பார்க்கிறாயா? உன்னை இப்பொழுதே கொன்று உன் மாமிசத்தை நாங்கள் பங்கிட்டு தின்னப் போகிறோம் என்றார்கள். இப்படி அந்த துஷ்ட ராட்சசிகள் சீதையை மிரட்டுவதை திாிஜடை என்பவள் பார்த்து கொண்டிருந்தாள். அவள் விபீஷணனுடைய பெண், வயதிலும் ஞானத்திலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவள். அதுவரையில் தூங்கிக் கொண்டிருந்தது. திடீரென்று விழித்து கொண்டு அந்த ராட்சசிகளை பார்த்து, துஷ்டைகளே, ஜனகருக்கு புத்திரியும் தசரத சக்கரவர்த்திக்கு நாட்டு பெண்ணுமான இவளை தொட வேண்டாம். உங்களுக்கு பசித்தால் உங்களுடைய தேகங்களை பிடுங்கி தின்னுங்கள். இப்பொழுதுதான் ஒரு பயங்கரமான ஸ்வப்னத்தை கண்டேன். அதை நினைக்க எனக்கு மயிர் கூச்சல் எடுக்கிறது. சீதையின் பர்த்தாவிற்கு சகல மங்களங்களும் ராட்சசர்களுக்கு நாசமும் சமீபத்திருக்கின்றன என்றாள். அதை கேட்டு முன்பு கோப பரவசர்களான ராட்சசிகள் பயம் பிடித்து எல்லோரும் திாிஜடையை சூழ்ந்து கொண்டு, விடியற்காலத்தில் கண்ட ஸ்வப்னம் வீண் போகாது, ஆகையால் அதை எங்களுக்கு விஸ்தாரமாய் சொல் என்றார்கள். அந்த ராட்சசிகள் சொல்லிய வார்த்தைகளை கேட்டு திாிஜடை, நான் சொப்னத்தில் கண்டதை சொல்லுகிறேன், கேளுங்கள். ராகவன் லக்ஷ்மணனுடன் வெண்மையான வஸ்திரங்களையும் மாலைகளையும் தரித்து கொண்டு கணக்கில்லாத ஹம்சங்களால் தாங்கப்பட்ட ஒரு தந்த பல்லாக்கில் ஆகாச மார்க்கமாய் இந்த லங்கைக்கு வந்தார். பிறகு சீதை வெண்மையான வஸ்திரத்தில் அலங்கரிக்கப்பட்டு மத்தியில் உள்ள ஒரு வெண்மையான பர்வதத்தில் உட்கார்ந்திருந்தாள். பிறகு சூரியகாந்தி சூரியனுடன் சேர்வதைப் போல் அந்த பாக்கியசாலி ரகுநாதனுடன் சேர்ந்திருக்க கண்டேன். பிறகு ராம லக்ஷ்மணர்கள் அந்த பல்லாக்கை விட்டு நான்கு தந்தங்களுடைய மகா பர்வதத்தை போன்றதுமான ஒரு பெரிய யானையின் மேலேறி சீதையை நோக்கி வந்தார்கள். அந்த ராஜபுத்திரர்கள் தேஜஸால் ஜொலித்து கொண்டு வெண்மையான வஸ்திரபரணங்களால் சீதை இருக்கும் பர்வத சிகரத்திற்கு வந்தார்கள். ராமன் சீதையை எடுத்து யானையின் கழுத்தில் உட்கார வைப்பதைக் கண்டேன். பிறகு சந்தோஷத்தால் மலர்ந்த கண்களுடன் சீதை ராமனுடைய மடியில் கிளம்பி சந்திர சூரியர்களை கையால் தொட்டாள். பிறகு அந்த யானை ராம லக்ஷ்மணர்களுடன் சீதையுடன் லங்கைக்கு போய் நின்றது. பிறகு ராமன் சீதையுடன் 8 வெள்ளை காளைகள் பூட்டின திவ்ய ரதத்தில் இங்கே வந்தார். பிறகு சீதையோடு லக்ஷ்மணனோடும் சூரியனைப் போல் ஜுவலிக்கும் புஷ்பக விமானத்தில் ஏறி வடக்கு நோக்கி சென்றார். பராக்கிரமத்தில் விஷ்ணுவிற்கு சமமான ராமனையும் லக்ஷ்மணனையும் சீதையையும் ஸ்வப்னத்தில் காணும் பாக்கியம் பெற்றேன். முட்டாள்களே, மகா பாபிகளுக்கு மோட்சம் கிடைக்குமா? அப்படி தேவர்கள், அசுரர்கள், ராட்சசர்கள் மற்றும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள சகல பிராணிகளுக்கும் சேர்ந்தாலும் மகா தேஜஸ்வியான ரகுவீரனை ஜெயிக்க முடியுமா? ராவணன் தைலத்தை தேகமெங்கும் பூசிக்கொண்டு சிவப்பு வஸ்திரத்தை உடுத்தி மதுபானத்தில் கொழுப்படைந்து அலரி பூமாலை தரித்து கொண்டு பூமியில் சஞ்சரிப்பதைக் கண்டேன். பிறகு மொட்டை தலையுடன் கருப்பு வஸ்திரத்தில் உடுத்தி கொண்டு புஷ்பக விமானத்திலிருந்து கீழே விழுந்தான். ஒரு ஸ்திரீ அவனை இழுத்தாள். பிறகு சிவந்த மாலையாலும் சந்தனத்தாலும் அலங்கரிக்கப்பட்டு தைலத்தை குடித்து கொண்டு சித்தப்பிரமையுடையவனாய் சமாதானமற்று சிரித்து கொண்டும் கூத்தாடி கொண்டும் கழுதைகளை பூட்டிய தேரிலேறி அதிவேகமாக தெற்கே போவதைக் கண்டேன். பிறகு கழுதையின் மேலிருந்து ராவணன் பயத்தால் நடுங்கி பூமியில் தலைகீழாக விழுவதைக் கண்டேன். பிறகு சீக்கிரமாக எழுந்து பயத்தில் கலங்கி பைத்தியம் பிடித்தது போலும் குடிவெறி கொண்டது போலும் வஸ்திரமே இல்லாமல் பலவிதமாய் கெட்ட வார்த்தைகளை பிதற்றிக் கொண்டு அழுக்கு படிந்த சேற்றில் திடீரென்று முழுகி மறைந்தான். சகிக்க முடியாததும் கெட்ட நாற்றமுடையதும் இருள் மூடியதுமான நரகத்தைப் போல் பயங்கரமாக இருந்தது. பிறகு கருப்பு நிறமுள்ள ஒரு ஸ்திரீ தேகமெங்கும் அழுக்கடைந்து சிவப்பு வஸ்திரமாய் தரித்து கொண்டு ராவணனுடைய கழுத்தில் கையை போட்டு தெற்கு இழுத்து கொண்டு போனாள். இப்படி கும்பகர்ணனும் இருக்க கண்டேன். ராவணனுடைய புத்திரர்கள் எல்லோரும் தைலத்தை பூசிக்கொண்டு நின்றார்கள். ராவணன் பன்றியின் மேலும் இந்திரஜித் முதலையின் மேலும் கும்பகர்ணன் ஒட்டகத்தின் மேலும் அதிவேகமாக தெற்கே சென்றார்கள். பிறகு விபீஷணன் வெண்மையான மாலைகளையும் வஸ்திரங்களையும் சந்தன பூச்சுக்களையும் தரித்து கொண்டு சங்கம், தந்தூபி முதலிய வாத்திய கோஷங்களாலும் பாட்டு, நாட்டியம் முதலியவைகளாலும் உபசரிக்கப்பட்டு பர்வதத்தைப் போன்ற சரீரத்துடன் மேகங்களைப் போல் கர்ஜிக்கும் நான்கு தந்தங்களுள்ள ஒரு யானையின் மேலேறி நான்கு மந்திரிகளுடன் ஆகாச மார்க்கத்தில் நிற்கக் கண்டேன். பிறகு ராட்சசர்கள் சிவப்பு வஸ்திரங்களையும் மாலைகளையும் தரித்து மதுபானம் செய்து கோர வாத்தியங்களை சப்தித்துக் கொண்டு கூட்டம் கூட்டமாக நிற்பதைக் கண்டேன். பிறகு இந்த அழகிய லங்காபுரி உப்பரிக்கைகளும் கோபுரங்களும் வாசற்படிகளும் இடிந்து சமுத்திரத்தில் விழக் கண்டேன். ராவணன் அதிக ஜாக்கிரதையாக காப்பாற்றி வரும் இந்த பட்டணத்தை ராமதூதனான ஒரு வானர வீரன் கொளுத்தக் கண்டேன். சாம்பலாய் கிடந்த இந்த நகரத்தில் ராட்சசிகள் தைலத்தை குடித்து பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் பெரும் கூச்சலோடும் பிரவேசிக்க கண்டேன். கும்பகர்ணன் முதலான ராட்சச சிரேஷ்டர்கள் சிவப்பு வஸ்திரத்தை உடுத்தி கொண்டு சாணத்தில் நிறைந்த மடுவில் மூழ்கினார்கள். ரகுவீரன் அதிசீக்கிரத்தில் இங்கே வந்து சீதையை அழைத்து கொண்டு போவார். அவருடைய கோபாக்கினியால் நீங்களும் ராவணனும் இதர ராட்சசர்களும் சாம்பலாவீர்கள். ஓடிப்போங்கள், எங்கேயாவது ஒளிந்து கொள்ளுங்கள். இவள் ராமனுக்கு மிகவும் பிரியமானவள். இவளிடத்தில் அவருக்கு விசேஷ மதிப்பும் கௌரவமும் உண்டு. தான் எவ்வளவு தடுத்தும் கேட்காமல் தன்னுடன் வனத்திற்கு வந்தவள். இப்படிப்பட்டவளை நீங்கள் பயமுறுத்தி ஹிம்சிப்பதை பார்க்க சகிப்பாரா? ஆகையால் இனி கொடிய வார்த்தைகளை சொல்ல வேண்டாம். அவளை சமாதானம் செய்து கோபத்தை தணியுங்கள். ராமனுடைய கோபத்திலிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று இவளை பிரார்த்திப்பதே நமக்கு பரமஹிதம் என்று எனக்கு தோன்றுகிறது. மிகுந்த துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த சீதை சகல கஷ்டங்களும் தீர்ந்து உத்தமமான பர்த்தாவுடன் கூடி சந்தோஷிக்கப் போகிறாள் என்று நான் கண்ட சொப்னத்தில் விளங்கவில்லையா? நீங்கள் இவளை விசேஷமாக பயமுறுத்தி ஹிம்சித்திருக்கிறீர்கள். ஆனாலும் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தியுங்கள். நாம் இவ்வளவு உபதிரவிக்க நம்மிடத்தில் இவளுக்கு தயை உண்டாகுமா என்று சந்தேகப்பட வேண்டாம். ராட்சசர்களுக்கு ராமனால் உண்டாகப் போகின்ற நாசத்தை நினைக்கும் பொழுது எந்த உபாயத்திலாவது நாம் தப்ப வேண்டியது அவசியம் என்று தெரிகிறது. இவளுடைய ஸ்வபாவம் உங்களுக்கு தெரியாது.
இவளை ஒருவன் சரணம் அடைந்தால் போதும், அவன் செய்த சகல அபராதங்களையும் மறந்து அவனுக்கு பரம உபகாரத்தை செய்வாள். ஆகையால் நம்மை இந்த கோரமான ஆபத்திலிருந்து தப்புவிக்க இவளுக்கே உரிமையுண்டு. மேலும் இவளுடைய அவயங்களில் விகாரமான அடையாளங்கள் கொஞ்சமாவது காணவில்லை. காந்தி மாத்திரம் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. ஆகையால் துக்கத்தை அனுபவிக்கவே தகாதவளும் தேவ போகங்களுக்கு அனுபவிக்கத் தகுந்தவளுமான இந்த ராஜகுமாரிக்கு இந்த சோகம் நேர்ந்திருக்கிறது. இவளுடைய காரியம் சித்தியாகும் என்று ரகுநாதன் ஜெயமடைவார் என்றும் ராவணன் அழிவான் என்றும் எனக்கு நன்றாக தெரிகிறது. இவளுக்கு அதிசீக்கிரத்தில் பிரியமான சமாசாரம் கிடைக்கப் போகிறது என்று அநேக அடையாளங்கள் தோன்றுகின்றன. தாமரை இதழ் போன்ற இவளுடைய விசாலமான இடது கண் மிகுந்த காந்தி பெற்று விளங்குகிறது. இடது புஜமும் யானை துதிக்கை போன்ற இடது துடையும் கொஞ்சம் மயிர்கூச்சமடைந்து துடிக்கின்றன. இந்த சகுனங்களால் இவள் அதிசீக்கிரத்தில் ராகவனை சேர்ந்து சுகமடைவாள் என்பது நிச்சயம். இதோ பாருங்கள், அந்த மரக்கிளையில் ஒரு பக்ஷி விஸ்தரமான இறக்கைகளை விரித்து கொண்டு பிரதட்சணமாய் வந்து மேலே கிளம்பி கீழே இறங்கி மலர்ந்த புஷ்பங்களாலும் தளிர்களாலும் விளங்கும் கிளையின் மேல் நன்றாக உட்கார்ந்திருக்கிறது. இது ஒரு சுபசகுனம். அது இங்குள்ள அதிமதுரமான பழங்களை புஜித்து தென்றலை அனுபவித்து ஆனந்தமாய் மெய்மறந்திருக்கிறது. அது அடிக்கடி இனிமையாய் கூவுவதை பார்த்தால், சீதே, நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? உன் பர்த்தா அதிசீக்கிரத்தில் இங்கே வந்து உன் கஷ்டங்களை தீர்த்து அயோத்திக்கு அழைத்து கொண்டு போவார். நீ படும் துக்கம் அதிகம் என்று தோன்றினாலும் அவருடைய வருத்தத்திற்கு ஈடாகுமா? ஆகையால் உன் நாயகனை எதிர்கொண்டழைக்க நீ தகுந்தபடி ஸ்நானம் செய்து அலங்கரித்துக் கொள்ளாமல் கண்ணும் கண்ணீருமாய் இருப்பது அழகல்ல. எழுந்திரு, உன் பிரிய நாயகன் வரப்போகிறார் என்ற சந்தோஷ சமாச்சாரத்தை நினைக்க எனக்கும் ஆனந்தத்தில் மயிர்கூச்சமிடுகின்றது என்று சீதையின் துக்கத்தை தணிப்பது போல் இருக்கின்றது. ஸ்ரீராம ஜெயம்.